Hi friends, welcome to Ramya Sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக நம்ம ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நம்ம வாயில் வச்சதும் நல்லா வழுக்கிட்டு போகிற மாதிரி அவ்வளோ அருமையான ஸ்வீட்டு, நல்லா நெய் சொட்ட சொட்ட அருமையான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். அதில் நான் வந்து முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் எடுத்து நல்லா பொடிசாக உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். முழுசாக போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது முழுசு முழுசாக தான் வாயில் தட்டு போடும். இதுன்னா பொடிசாக போட்டோம்னா நமக்கு அல்வா ஃபுல்லாக கலந்து இருக்க மாதிரி தெரியும். அதனால் பொடிசாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சிக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம உடச்சி வச்ச முந்திரி பயிரை போட்டு பொண்ணு வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வறுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். முந்திரி பருப்பு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். முந்திரியெல்லாம் எடுத்துட்டேன். அதில் நம்ம ஒரு அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம். அந்த நெய்யிலே வந்து கடலை மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வர அளவுக்கு அந்த நெய்யிலே வந்து கடலை மாவை நல்லா வறுத்துட்டேன். நல்லா கம கமன்னு நெய்யில் வறுத்த வாசனை சூப்பராக வருது. இப்போ நான் பக்கத்துலேயே வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சுடு தண்ணி எடுத்து நம்ம இந்த கடலை மாவு வறுத்த கடலை மாவில் ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மேலே தேறிக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். ஊற்றிக்கிட்டே கிளறணும். ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அரை கப்பு கடலை மாவு எடுத்து இல்லைங்களா, அதுக்கு அரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சி விட்டு நல்லா கிளறிட்டேன். நல்லா இந்த தண்ணியெலாம் வற்றி கடலை மாவு நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஏற்கனவே நெய்யிலே நல்லா வறுத்துட்டோம் கடலை மாவை. நம்ம இந்த தண்ணியிலையும் கொஞ்சம் வேக வச்சுட்டோம். சூப்பராக கடலை மாவு வெந்துடுச்சு. இப்போது மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் தான் போடுறேன். ஒயிட் சுகர் வேணான்னாலும் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், தப்பு இல்லை. சர்க்கரை போட்டுட்டு ஒரே ஈவனாக நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுடலாம்.
நான் வந்து அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு தண்ணி, அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு அல்வா அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் 1 கப்பு மாவு இல்லை 2 கப்பு மாவு அப்படி கூட எடுத்துக்கலாம். திடீர்னு கெஸ்ட்டு யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா உடனே நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய அல்வா இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. கடலை மாவுலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அதில் சும்மா ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. நான் கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ போட்டுக்க போகிறேன். அதில் வந்து ஒரு ஃப்ளேவரும் வரும், கொஞ்சம் கலரும் வரும். நல்லா குங்குமப்பூ போட்டால் ஒரு வாசனை நல்லா அருமையான ஒரு அரோமா வரும். நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் போட்டுடலாம். நல்லா எப்படி கண்ணாடி பதமாக வருது பாருங்கள். சூப்பராக டேஸ்டியான கடலை மாவு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நமக்கு கலர் வந்து ஃபுட் கலர் வேணும்னாலும் ரெட்டு சேர்த்துக்கலாம், ரெட் கலர் சேர்த்துக்கலாம், க்ரீன் கலர் சேர்த்துக்கலாம், எல்லோ சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இல்லை கலரே வேண்டாம்னாலும் அப்படியே விட்டுடலாம். நான் குங்குமப்பூ போட்டதில் லைட்டாக வந்து எல்லோ கலர் வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. அரை கப்பு கடலை மாவு வச்சு சூப்பரான இன்ஸ்டன்ட் அல்வா சூப்பராக செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஷைனிங்காக கண்ணாடி பதமாக சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆற வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான கடலை மாவு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து குங்குமப்பூ போட்டதில் கொஞ்சம் வந்து நல்ல கலர் வந்து எல்லோ கலர் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரான கடலை மாவு அல்வா ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கள், அருமையான ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட்டு வந்து நம்ம திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம உடனேவும் செய்யலாம். இல்லை நமக்கு திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்தாலும் உடனே செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் ஒயிட் சுகர் போட்டதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டு சாப்பிட்லாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பரான டேஸ்டியான கடலை மாவு ஹல்வா சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.